ராமநாதபுரத்தில் நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ராமேஸ்வரம் தீவை பற்றி பேச வேண்டும். ராமேஸ்வரம் தீவு மேலிலிருந்து நோக்கும்பொழுது, ஒரு கழுகு பார்வையாக பார்க்கும்பொழுது அது ஒரு வில்லை போன்றவே அதனுடைய தோற்றம் அமைந்திருக்கிறது. ராமேஸ்வரம் தீவில் மிக உயர்ந்த பகுதி கந்தமாதான பர்வதம். இந்த குன்றின் மேலிருந்து நின்று கொண்டுதான் இலங்கையை நோக்கினார் ராமர் என்று நம்பப்படுகிறது. அதற்கேற்றாற்போல் அங்கே ராமருடைய பாதமும் வைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் வணங்குகிறார்கள். இந்நாளில் சுவாமி விவேகானந்தர் இங்கு வந்து 2 நாள் தவம் இருந்தார் என்று நம்பப்படுகிறது. அதற்கேற்றபோல் இப்பொழுது அங்கே ராமகிருஷ்ணா மிஷன், விவேகானந்தா கேந்திரா போன்றோரும் அவர்களுடைய சேவை திட்டங்களை இங்கே அமைத்துள்ளார்கள். மேற்கொண்டு நாம் பார்க்கும் பொழுது ராமேஸ்வரம் தீவு யாத்ரிகள் அனைவரும் வந்து வழிபடும் கோவில் ராமநாத சுவாமி கோவில். ராமநாத சுவாமி கோவிலில் ராமன் வழிபட்ட சிவலிங்கம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதேபோல் அந்த கோவிலின் பிரகாரத்தின் வடகிழக்கு மூலையில் உள்ள ஜோதிர்லிங்கமும் தமிழ்நாட்டில் உள்ள ஒரே ஜோதிர்லிங்கமும் நமஸ்கரிக்க வேண்டியது. அனைவரும் யாத்ரீகர்கள் போற்றி வணங்கும் தலம். ராமேஸ்வரம் தீவிலிருந்து தனுஷ்கோடி செல்லும் வழியில் மன்னார் வளைகுடா மற்றும் வங்காள விரிகுடா இரண்டிற்கும் நடுவில் உள்ள தீவில் அமைந்துள்ள கோதண்டராமர் கோவில். அந்த தீவில் வந்துதான் விபீஷணன் சரணாகதி அடைய விபீஷணனுக்கு ராமர் பட்டாபிஷேகம் செய்து வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. தனுஷ்கோடி, திருப்புல்லாணி, ராமர் பாலம் இவையெல்லாம் அனைவரும் வந்து வணங்கி செல்லும் பகுதி. ராமநாதபுரத்தில் இன்றைக்கும் நாம் ஹிந்து தர்மத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் ராமேஸ்வரம், காசி இரண்டையும் இணைத்து பார்க்கிறோம். ராமன் சிவனை வழிபடும் இடம் ராமேஸ்வரம், காசி சிவன் ராமநாமத்தை சொல்லி அனைவருக்கும் முக்தி அளிக்கிறார் என்று பாரத நாட்டின் வடக்கு தெற்கு இரண்டையும் இணைக்கும் இரண்டு க்ஷேத்திரங்கள் காசியும் ராமேஸ்வரமும்.